எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளுடைய சேனலில் போடக்கூடிய பதிவுகள் அத்துணையுமே மிக மிக பயனுள்ள பதிவுகள், எளிமையான பதிவுகள். ஒரு பரிகாரத்துக்காக பணத்தை நான் அதிகமாக செலவு செஞ்சு தான் நாம் நம்மளுடைய அந்த ஆன்மீக பரிகாரத்தை செய்யணுங்கிற நிலையை மாற்றி எளியவரும் எளிமையானபடி இறைவனை அடைவதற்குண்டான எளிய விஷயங்களுக்குண்டான பரிகாரங்கள், எளிய பொருட்களை பயன்படுத்தி செய்கிற பரிகாரங்களை தான் நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் இப்போது சில வீடியோக்கள் வருகிறது. அதை பார்த்தீங்க அப்படின்னா பிறக்க இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு, அதாவது புத்தாண்டினுடைய முதல் நாளில் நாம் என்னென்னலாம் விஷயங்கள் செய்யலாம், என்னென்னலாம் விஷயங்கள் முதல் நாளில் செய்தால் நமக்கு வருடமெல்லாம் சுப பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதில் சில நண்பர்கள் வந்து கேட்குற விஷயம் என்னன்னா, எங்களுக்கு தொழில் சரியாக போகணுங்க, தொழில் விஷயத்துக்கு ஏதாவது இருக்கா, தொழில் தடை நீங்கிறதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. எஸ்பெஷலி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல எங்களுக்கு நல்ல தொழில் முன்னேற்றம் கிடைக்கணும், அதுக்கு ஏதாவது தொழில் வசியத்துக்கு ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் அவங்களுடைய விருப்பத்துக்கு இணங்க ஒரு ரகசியமான பரிகாரத்தை ஒன்று சொல்ல போகிறேன். நீங்கள் எவ்வளோ ரூபாய் கொடுத்தாலும் யாரும் இந்த பரிகாரத்தை சொல்லித்தர மாட்டாங்க. வெறும் இந்த ரெண்டு வார்த்தைகளை சொன்னீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய தொழிலில் நீங்கள் மிகப்பெரிய லாபத்தை சம்பாதிப்பீங்க. டெய்லி சம்பாதிப்பீங்க, கோடி கோடியாக சம்பாதிப்பீங்க, நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அப்படி இந்த விஷயத்தில் என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராஜவஷ்யம் அப்படிங்கிறது வஷ்யத்தினோட ஒரு பிரிவு. அதே மாதிரி ஜனவஷ்யம் அப்படிங்கிறதும் வஷ்யத்தில் ஒரு பிரிவு. வஷ்யத்துல நிறைய விஷயம் இருக்கு. மிருக விஷயம், தேவதை விஷயம், ஜனவஷ்யம், ராஜ விஷயம், சத்ரு விஷயம், நிறைய விஷயங்கள் இருக்கு, பிரிவுகள் இருக்கு. அதுல இந்த ஜனவஷ்யம் மற்றும் ராஜவஷ்யம் இந்த ரெண்டும் சித்திக்க இந்த ஒரு எளிமையான பரிகாரம் உறுதுணையா இருக்கும். கண்டிப்பா உறுதுணையா இருக்கும். அது என்னங்கிறத தான் நான் சொல்ல போறேன். அதாவது எக்கச்சக்கமான வசிய முறைகள் மையில இருக்கு, மூலிகை செய்யறதுல இருக்கு, அதே மாதிரி தகடுகள் செஞ்சு வைக்கிறதுல இருந்தாலும் நார்மலா ஒரு திலகத்தின் மூலமாக, நெற்றியில இருக்கிற ஒரு பொட்டின் மூலமாக நமக்கு வசிய சக்தி கிடைக்கும் அப்படின்னா நீங்க நம்புவீங்களா? கண்டிப்பா கிடைக்கும்.
எப்படின்னா, இது two thousand twenty five first டேவிலிருந்து start பண்ணுங்க. முதல் நாள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்கள் கேட்கலாம், ஏங்க ஃபஸ்ட்டு டே சொல்கிறீங்க அப்படின்னா, ஒரு வருடத்தின் முதல் நாள் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வருடமெல்லாம் நீங்கள் அனுபவிக்கப் போகும் சுக துக்கங்களை எடுத்துரைக்கும் நாளாக வருடத்தின் முதல் நாள் விளங்குகிறது. வருடத்தின் முதல் நாளை அந்த வருடத்தின் முதல் அடிக்காலாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பல நண்பர்கள் என்ன பண்றாங்கன்னா, வருடமெல்லாம் சந்தோஷமா இருப்பாங்க, வருடமெல்லாம் வழிபாடுகள் செய்வாங்க, ஆனா மொத நாளை தவற விட்டுருவாங்க. அன்னைக்கு தான் சண்டை வரும். மற்ற நாளெல்லாம் நல்லா இருப்பாங்க, புத்தாண்டு ஃபர்ஸ்ட் டே தான் வீட்டில் ஏதாவது சண்டை வரும். அன்னைக்கு தான் தேவையில்லாத விஷயங்களை சாப்பிட்ருவாங்க, அன்னைக்கு தான் வீணாக செலவு பண்ணுவாங்க, வீணாக ஊதாரித்தனம் பண்ணுவாங்க. இதுதான் அந்த வருடத்தை ஃபுல்லாக பாதிக்கும்னு அவங்களுக்கு பாவம் தெரியல. தயவு செய்து புத்தாண்டின் முதல் நாளில் கொஞ்சம் இதிலெல்லாம் கவனத்தை செலுத்துங்கள். வீட்டில் சண்டை போடாதீங்க. அதே மாதிரி போதைகளை சாப்பிடாதீங்க. ஏன்னா ஏன்னா நியூ இயர் அன்னைக்கு கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா தயவு செஞ்சு எடுத்துக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அன்னைக்கு கடன் வாங்காதீங்க. விரயச்செலவு செய்யாதீங்க. ஃபேமிலியாக போனாங்க, ஜாலியாக இருந்தாங்க, அது பிரச்சனை இல்லை. பட் அதுலேயே விரயச்செலவுன்னு இருக்குது, ஆடம்பரம் இருக்குது, இதெல்லாம் செய்யாதீங்க. எது எது தேவை எது எது தேவை இல்லைன்னு நமக்கே தெரியுங்க. ஆனால் ஒரு பந்தாவுக்காக நம்ம இன்னைக்கு அனாவசிய செலவுகளை அவசியமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதை நீங்கள் மற்ற நாளில் கூட செஞ்சுக்கோங்க, ஆனால் ஃபஸ்ட்டு டே அன்னைக்கு செய்யாதீங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல. சரிங்களா? இதெல்லாம் பொதுவான பலன். சில பேர் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தொழிலில் நாங்கள் சிறப்பாக இருக்கணுங்க, தொழில் எங்களுக்கு சிறப்பாக வரணுங்க, அதுக்கு ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு கேட்குற நண்பர்களுக்கு நான் சொல்லுகிறேன், தொழில் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு நான் ஒரு எளிமையான விஷயத்தை நான் சொல்லித்தரப்போகிறேன். என்னென்னா, ஃபஸ்ட்டு டெய்லி கண்ணாடியில் உங்கள் முகத்தை பாருங்கள். டெய்லியுமே கண்ணாடியில் முகத்தை தாங்க பார்க்குறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, காலை எழுந்தவுடன் கண்ணாடியில் உங்கள் முகத்தை பாருங்கள். காலை எழுந்த உடனே கண்ணாடியில் உங்கள் முகத்தை பாருங்க. அதுக்கு ஏற்புடையது இல்லை அப்படிங்கும்போது உங்களுடைய வலதுகையின் உள்ளங்கையை பாருங்க. இந்த ரெண்டு விஷயம், ஒன்று கண்ணாடியில் உங்கள் முகத்தையே பார்க்கறது, அல்லது உங்களுடைய கை வலதுகையின் உள்ளங்கையை தினமும் காலையில் பார்ப்பது, முழிச்ச உடனே பார்க்கணும். இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் செய்ய வேண்டும். Two thousand twenty five first டேவில் இருந்து ரெகுலராக இயர் ஃபுல்லாக செய்யுங்க, வருடம் முழுவதும் செய்யுங்க. இதனால் என்னங்க ஆகும் அப்படின்னு கேட்டால், ஆக்சுவலாக மகாலட்சுமி தேவி நிறைய இடங்களில் வாசம் செய்கிறாள். அவள் வாசம் செய்யும் இடம் ஏகப்பட்ட இடங்கள் இருக்கு. அதில் மிக முக்கியமானது ஒவ்வொருவரின் முகத்திலும் வாசம் செய்கிறாள். அதனால தான் முகத்தை டெய்லி ரெண்டு வேளை கழுவணும்னு சொல்றது. முகத்தை ஏன் கழுவுன்னு சொல்கிறோம்? நீங்கள் நீங்கள் குளிக்கிறீங்களோ குளிக்கலையோ முகத்தை கழுவி ஒரு பொட்டு வச்சு நல்லா மங்களகரமாக ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கோங்க அப்படின்னு ஏன் சொல்கிறேன்னா, முகத்தில் மகாலட்சுமி குடியிருக்கிறா, உள்ளங்கையில் குடியிருக்கிறா. அதுவும் வலது கையின் உள்ளங்கையில் மகாலட்சுமி குடியிருக்கிறாள். ஏன் வந்து ஒரு ரூபாவை கொடுக்கும்போது இடது கையில் கொடுத்தா வாங்க மாட்டேங்கிறாங்க? வலது கையில் ஸ்ரீதேவியும் இடது கையில் மூதேவியும் இருக்கிறாள். ஸோ வலது கையால் கொடுக்கும்போது தான் அந்த பணம் ஸ்ரீதேவி லட்சுமி கடாட்சம் கிடைத்து அந்த நபருக்கு அது போய் சேரும். இடது கையில் கொடுத்தா அது சரி வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வலது கையில் கொடுக்கறதும் முகத்தை பார்க்கறதும் வலது கையை நீங்கள் காலையில் பார்க்கறதும் மிக இம்பார்ட்டண்டான பாயிண்ட். இது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சுக்கோங்க. தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருச்சிங்க அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு என்ன ஆகும்னா தேஜஸ் உண்டாகும். தேஜஸ் அதாவது ஒரு பிரகாசம் உண்டாகும். இந்த தேஜஸ் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, ஆட்டோமேட்டிக்காக உங்களோட தொழிலில் வாடிக்கையாளர்களை ஈர்த்து கொடுக்கும் ஒன்று. மற்றும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கூட ஆஃபீஸர்ஸினுடைய அந்த ஒரு பாராட்டுகளை பெறுவதற்கும் உங்கள் மேலே ஒரு நம்பிக்கையை கொடுப்பதற்கும் அந்த தேஜஸ் உதவும். தேஜஸ்னால் ஒரு பொலிவு, மற்றவர்களை கவர்ற ஒரு வசிய சக்தி தான் தேஜஸ் அப்படின்னு சொல்கிறது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தயவு செய்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழு எழுந்திருக்கும் பழக்கத்தை கொள்ளுங்கள். எழுந்திரிச்சிட்டு சும்மா போரி பற்றிட்டு உட்காரக்கூடாது. நீங்கள் தண்ணீர் காய வச்சு குளிக்கிற மாதிரி இருந்தால் காய வச்சு குளிச்சுக்கோங்க. குளிச்சுட்டு சுவாமி அறைக்கு போயிட்டு ஒரு தீபம் போட்டுட்டு கும்பிட்டுட்டு உங்களோட வேலையை தொடங்கலாம். மூன்றரை டு அஞ்சு அதுதான் பிரம்ம முகூர்த்த டைம். முடிஞ்ச அளவுக்கு எந்திரிக்க முயற்சி பண்ணுங்க, சரிங்களா? அது இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கட்டாயம் ஃபஸ்ட்டு டேவாவது எழுந்திரிச்சிடணும். அடுத்தது மூணாவது விஷயம் தான் மிக முக்கியமான பாயிண்ட். டெய்லி உங்களோட முகத்தை கண்ணாடியில் பார்த்து ரெண்டு புருவ மத்தியிலையும் கொஞ்சமாக சந்தனம் அல்லது மஞ்சள். சந்தனம்னா கட்டை வாங்கிக்கோங்க, அது வந்து நம்ம ஆன்லைன்லேயே லீகலாக வாங்கிக்கலாம், சின்ன கட்டை. மஞ்சள்னா மஞ்சக்கிழங்கு குண்டு மஞ்சளை வாங்கி உரசி எடுத்துக்கோங்க. இது உரசுவதற்கு பன்னீரை பயன்படுத்தலாம். அதாவது பன்னீரை ஊற்றிட்டு உரசுனீங்கன்னா நல்லா கூழ்மம் வரும். இதை நாம் வலது கையில் மோதிர விரலில் எடுத்து காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சிட்டு கண்ணாடியில் உங்களுடைய முகத்தை பார்த்துட்டு கிழக்கு பக்கமாக நீங்கள் நிற்கணும். கண்ணாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் கிழக்கு பக்கமாக நின்று நீங்கள் கண்ணாடியை பார்க்கணும்னா கண்ணாடி மேற்கு பார்த்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் நீங்கள் கிழக்கு பக்கம் நின்று கண்ணாடி பார்க்கும்போது உங்களுடைய முகம் கிழக்கு கிழக்கு பார்த்தவாறு இருக்கும். ஸோ நீங்கள் கிழக்கு பக்கம் நின்று கண்ணாடியை பார்த்து நீங்கள் அந்த மஞ்சளையும் பன்னீரையும் உரசி வச்சிருக்கீங்க, அல்லது சந்தனத்தையும் பன்னீரையும் உரசி வச்சிருக்கு இல்லையா, அதை வலதுகை மோதிர விரலால் எடுத்து வசி வசி என்று சொல்ல வேண்டும். பதினோரு முறை சொல்லலாம். சொல்லிய பிறகு ரெண்டு புருவ மத்திக்கும் இடையிலும் அதை வச்சிடணும். இப்படி வச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ராஜவசம் உண்டாகும், ஜனவசம் உண்டாகும். இதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேங்க, இதை நீங்கள் டெய்லி வச்சுட்டு வாங்க வச்சுட்டு வாங்க. ஆஃபீஸ் போகிறீங்கன்னா வச்சுட்டு போங்க, வியாபாரம் செய்கிறீங்கன்னா வச்சுட்டு போங்க. ஜனவசம் ராஜவசம் ஏற்பட்டு உங்களுக்கு அற்புதமான வசீகர சக்தி உண்டாகி சொன்னால் ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. உங்களோட தொழில் எப்படி சிறக்குது அப்படின்னு மட்டும் பாருங்கள். நீங்கள் வந்து தொழில் விஷயத்துக்காக அங்கே ஓடணும், இங்கே ஓடணும், அதை செய்யணும், இதை செய்யணும் அப்படிங்கிற கட்டாயமே இல்லை. இது ஒன்று போதுங்க, இது ஒன்று போதும். உங்களுடைய உங்களுடைய லைஃபே மாறும். தொழில் பிஸ்னஸ் செம்மையாக போகும். ஸோ கண்டிப்பாக இதை செய்யுங்க, சிறப்பான பலன். ஆண்கள் பெண்கள் இருபாலரும் செய்யலாம். Two thousand twenty five first டேவிலேருந்து செஞ்சுட்டு வாங்க, சிறப்பான பலன் கிடைக்கும். மஞ்சளுக்கும் சந்தனத்துக்கும் இயற்கையாகவே வசிய சக்தி இருக்குது. இந்த வசி வசிங்கிற மந்திரத்தை சொல்லி நாம் நெற்றியில் இடும் பொழுது அது அது பரிபூர்ண வசிய சக்தி ஏற்படுது. கண்ணாடியை பார்த்து இடும்போது ஜனவசியம் உண்டாகும். ஸோ ராஜவிஷயம் ஜனவசியத்துக்கு இதை காட்டிலும் எளிமையான பரிகார முறை வேறு எதுவும் இல்லை. செய்து பயனடையுங்கள். நன்றி, வணக்கம்.